திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். நாளை நவராத்திரியின் எட்டாம் நாள். எட்டாம் நாள்ல என்ன சிறப்பு, என்ன பாடல்கள் பாடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதே போல சுவாமிக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறோம். இந்த எட்டாம் நாளை இன்னும் சிறப்பாக்கிறதுக்கு சரஸ்வதி தேவியினுடைய அருள் பெறுவதற்கு ரொம்ப அழகான ஒரு சரஸ்வதி பாடலோட வந்திருக்கிறாரு ஒரு சிறப்பு விருந்தினர். அவர் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதன் பிறகு நம்ம வந்து இந்த எபிசோட்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு சரஸ்வதி பாடலை நம்மளுக்கு வழங்குறதுக்காக வந்திருக்கவர் திரு ஹரி அனந்த சுப்பிரமணியன் அவர்கள். வணக்கம் ஹரி.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த நவராத்திரி திருநாள்ல தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது சிறப்பு சங்கீதத்துல ரொம்ப ரொம்ப ஒரு பாண்டித்யம் பெற்ற மக்கள் இங்க வந்து சூப்பரா பாடிட்டு இருக்காங்க. அப்படி இந்த நவராத்திரி எட்டாம் நாளை சிறப்பிக்கிறதுக்காக சரஸ்வதி பேர்ல அருமையான பாடல் பாட வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு திருவருள் டிவி சார்பா எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எனக்கு சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு. பாண்டித்யம் பெற்றவர்கள்னு சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு என்னையும் வந்துட்டு உயர்த்தினதுக்கு நிஜமாலுமே உங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த திருவள்ளுவர் டிவி அமைப்பாளருக்கு நன்றி சொல்லணும். ஸோ
ரொம்ப நன்றி. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து இந்த நவராத்திரி திருநாள்ல பாத்தீங்கன்னா அன்னபூர்ணாஷ்டக பாடல் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு எட்டாவது அன்னபூர்ணாஷ்டக பாடல் பார்த்துட்டு அதன் பிறகு வந்து உங்களுடைய பாடலை கேட்க நம்ம ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்கோம். என்னுடைய பாடலை நீங்களும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு அன்னபூர்ணாஷ்டக பாடல் எட்டாம் பாடலை முதல்ல பாடி காமிச்சிடுறேன். அதன் பிறகு அதனுடைய அர்த்தம் என்னங்கிறத பார்த்துடலாம். தேவி சர்வ விசித்திர ரத்ன ரச்சிதா தாக்ஷாயணி சுந்தரி வாமா ஸ்வாதுபயோதர பிரியகரி சௌபாக்கிய மாஹேஸ்வரி பக்தாபீஷ்டகரி சதா சுபகரி காசிபுராதீஸ்வரி பிக்ஷாம் தேஹி கிருபாவலம்ப நகரி மாதா அன்னபூர்ணேஸ்வரி மாதா அன்னபூர்ணேஸ்வரி. இந்த எட்டாம் பாடலினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னபூரணி தாயே, காசியில் வீற்றிருப்பவளே, இரக்கத்தை உடைய தேவியே அப்படின்னு துவங்குறாங்க. இதுல வந்து அதிகப்படியா வந்து அம்பாளை வர்ணிக்கும் விதமாதான் இந்த எட்டாம் பாடல் அமைஞ்சிருக்கு. தக்ஷனின் மகளே, மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத மார்பகங்களை உடையவளே. அதாவது எந்த ஒரு சலனமும் ஏற்படாது இந்த அம்பாளை பார்த்து அப்படிங்கிறதா இதனுடைய ஆழமான அர்த்தம். எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடியவளே, மற்றவர்களுடைய துயரங்களிலிருந்து அவர்களை காப்பவளே, இப்படி வரிசையா அடுக்கிட்டே போறாங்க அம்பாளினுடைய சிறப்புகளை. நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்ட தேவியே, பக்தர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவளே. அதாவது என்னதான் வந்து அப்பா கிட்ட கேட்டாலும் அம்மா கிட்ட இருந்து ரெக்கமெண்டேஷன் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய ஆசை நிறைவேறும் இல்லையா? அது மாதிரிதான் அம்பாளை வேண்டும் போது பக்தர்கள் அவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருப்பாங்க அப்படின்ற ஒரு அர்த்தத்துல இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய காசியில் வீற்றிருக்கும் தெய்வமாகிய அன்னபூரணியே, எனக்கு தினசரி உணவை நீ அளிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நான் உணவளிக்கும் அளவுக்கு நீ எனக்கு அந்த உணவு அப்படிங்கிறத நீங்க எனக்கு கொடுக்கணும், அரிசிங்கிறத நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற நம்மளுக்கு வந்து வேண்டுவதாக இந்த எட்டாம் பாடல் அமைஞ்சிருக்கு. அன்னபூர்ணாஷ்டகம் அப்படிங்கும்போது நான் துவக்கத்திலேயே சொல்லியிருந்தேன். அன்னபூர்ணாஷ்டகம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு தட்டுல நம்ம அன்னபூரணி சிலை வச்சிருப்போம். அன்னபூரணியை வந்து சாதாரண சிலையா அப்படியே வச்சிடக்கூடாது. அந்த தட்டுல அரிசி நிரப்பி அன்னபூரணி அதுல வச்சு புஷ்பம் வச்சு அப்படிதான் நம்ம வந்து இந்த அன்னபூர்ணாஷ்டகத்தை வந்து சொல்லணும். அப்பதான் அதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். எட்டாம் பாடல் பார்த்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு பாடல் தான், ஒன்பதாம் பாடல் நாளைய எபிசோட்ல கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு அதனுடைய அந்த பலன் அப்படிங்கிறது இந்த பாடல்ல அன்னபூர்ணாஷ்டகத்தினுடைய பலன் அப்படிங்கிறது பத்தாம் பாடலா அமைஞ்சிருக்கு. அதை நம்ம வந்து விஜயதசமி திருநாள்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப இதெல்லாம் பார்த்தாச்சு. இந்த எட்டாம் திருநாள்ல, அதாவது நாளைக்கு இருக்கக்கூடிய நவராத்திரி திருநாளுக்கான நிறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க. நாளைக்கு எட்டாம் திருநாள் இல்லையா? ஆக நாளைக்கான நிறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிங்க் கலர். ஸோ ஒரு மாதிரி ரொம்ப லைட், அந்த ரோஸ்லேயே வந்து லைட் ஷேட் தான் வந்து பிங்க் கலர். அந்த நிறத்தை அணிஞ்சு நம்ம வந்து தேவியை வணங்கணும். ஆக இந்த திருநாள்ல சிறப்பான நெய்வேத்தியம் என்னவாக இருக்க முடியும் அப்படின்னா, சன்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, வெள்ளைக்கடலை அல்லது கருப்பு கொண்ட கடலை, அதனுடைய சுண்டல் நம்ம வந்து செஞ்சு கும்பிடணும். அது மட்டும் இல்லாம அப்பம் செய்யணும். இதை செஞ்சு நெய்வேத்தியம் செய்யணும் சரஸ்வதி தேவிக்கு உகந்த இந்த திருநாள்ல. இந்த எட்டாம் திருநாள்ல சரஸ்வதி தேவியினுடைய மகிமையை வெளிப்படுத்தும் விதமா பாடல் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க சிறப்பு விருந்தினர் ஹரி அவர்கள். ஆஹ் ஹரி, உங்களை பத்தி, உங்களுடைய இசை பயணத்தை பத்தி நீங்க கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
சின்ன குழந்தையிலேருந்தே அப்பா அப்பாவுடைய பாட்டை கேட்டு வளர்ந்தது. அதனால தனியாக பாட்டு கற்றுக்க கற்றுக்கல, விளையாட்டுத்தனமாகவே இருந்துட்டேன். ஸோ இதுதான் வந்தோடைய இசை பயணம்னு சொன்னால் டென்த்து வரைக்கும் நான் கேட்ட கேட்டு கேட்டு நான் வளர்ந்துட்டேன். அதுக்கப்புறமா திருச்சிக்கு என்னுடைய அடுத்த லெவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்க வந்திருக்கேன். அப்போது திரு மணிகண்டன் ஐயா, டிசைபிள் ஆஃப் கேஜே யேசுதாஸ், அவர்கிட்ட இசை கற்றுக்கிட்டேன், கர்நாடக இசை கற்றுக்கிட்டேன். ஒரு ஒரு பத்து வருஷமாக கற்றுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கோவிடுக்கு முன்னாடி கூட நான் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கூட கற்றுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ கேப் விழுந்துருச்சு, போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. எனக்கு எனக்கு என்றைக்கு என்றைக்குமே அவர் வந்து குரு தெய்வம் தான். அவர் என்றைக்குமே எனக்கு குருக்கு மேலே, குருங்கிறதுக்கு தவிர அவர் அண்ணான் தான் நான் கூப்பிடுவேன் நான். ஸோ அவர்கிட்ட கற்றுக்கிட்டதுக்கு எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா கேஜே யேசுதாஸோடைய டிசைபிளுங்கிறதுனால. அதை தவிர அப்பா கிட்ட தேவாரம் கற்றுக்கிட்டு இருந்தேன். அப்பா தேவாரம் கற்றுக்கிட்டும் இருக்கேன். பெரியப்பா அவரும் கே ஹரீஸ்வரன் சொல்லிட்டு அவரும் தேவார தேவார சிரோன்மணி. அப்பா வந்துட்டு தேவார நிறையா அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அவார்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆவுடையார் கோவிலில் வந்துட்டு நடந்த நாட்டியாஞ்சலி காலாஞ்சலி அப்படிங்கிற ஒரு விழாவில் வந்துட்டு அப்பாவுக்கு திருவாவடுதுறை ஆதீனம் அவர் கையால் ஒரு அவார்டு கிடச்சிருக்கு. ஸோ அந்த அவார்டு வந்துட்டு அப்பாவுக்கு கிடச்சது எனக்கு அகைன் அந்த அந்த நிறுவனத்துக்கு என்னோட நன்றி சொல்லணும். நான் நிறுவனத்தை பேர் சொல்லலாமா? நிறுவனத்தை பேர் சொல்லலாமா?
தாராளமா சொல்லுங்க.
அவ அந்த நிறுவனத்தோட பேர் வந்துட்டு சம்விருதா ஃபவுண்டேஷன். சம்விருதா ஃபவுண்டேஷனுங்கிறது வந்துட்டு சூர்யா பால சரஸ்வதி அவர்களுடைய மேற்பார்வையில் ந நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் C E O of the institution. So அந்த ஒரு நிறுவனத்து மூலமாக இந்த இந்த அப்பாவுக்கு இந்த அவார்டு கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் சூர்யா நன்றி அப்படிங்கிறது நன்றிக்கு வார்த்தையே இல்லை.
ரொம்ப சந்தோஷம். இப்ப அவரு ஹரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவர் அப்பா அப்பான்னு இப்ப பேசினதுல எப்படியோ ஒரு ஒரு ஐம்பது அப்பா சொல்லியிருப்பாங்க. நம்ம முதல் நாள் பார்த்தோம் இல்லையா நவராத்திரி விழா, அதுல அது அனந்த சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் வந்திருந்தாங்க. ஆக அவருடைய தவ புதல்வன் தான் ஹரி. அதனாலதான் ஹரி அனந்த சுப்பிரமணியன் அப்படின்னு முழுசாதான் அவருடைய பேரை அவர் சொல்லவும் சொல்லியிருக்கிறாரு. ஆக இசையிலேயே பிறந்து இசையிலேயே வளர்ந்து இசையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பெரும் பாக்கியம். ஆஹ் அவருடைய மகனாக நீங்க இருக்க நீங்க இருக்கிறதுக்கு கண்டிப்பா கடவுள் வந்து உங்களுக்கு குரு அருளும் இருக்கணும், எங்க டிவி நம்ம சொல்லிடுறேன் திருவருளும் இருக்கணும்.
கண்டிப்பாக இருக்கும்.
ஆக அப்பா வந்து அன்னைக்கு அம்பாள் துர்க்கை பேர்ல ரொம்ப அழகான பாடல் பாடினாங்க. நீங்க சரஸ்வதி பேர்ல பாட்டு பாட வந்திருக்கீங்க. என்ன ராகத்துல அமைஞ்ச பாடல் எங்களுக்கு கொடுக்க போறீங்க?
சரஸ்வதி ராகத்தில் தான்
சரஸ்வதி ராகத்திலே சரஸ்வதி பாடல் ரொம்ப அருமை. கேட்க ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கேட்டுருவோம்.
கேட்டுடலாமா?
யா குந்தேந்து துஷாரஹாரதவளா யா சுப்ரவஸ்தாவிருதா யா வீணா வரதண்ட மண்டிதகரா யா ஸ்வேதபத்மாசனா யா பிரம்மார்ச்சுத சங்கர பிரபிருதிபிः தெய்வைः சதா பூஜிதா சா மாம் பாது சரஸ்வதி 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 பகவதி நிஷேஷ ஜாட்யாபா நிஷேஷ ஜாட்யாபா.
Saraswati Saraswati நமோஸ்துதே சரஸ்வதி நமோஸ்துதே சாரதே வித்யாப்ரதே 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 சரஸ்வதி நமோஸ்துதே. கரதிருத வீணா புஸ்தக கரதிருத வீணா புஸ்தக கரதிருத வீணா புஸ்தக வரமணிமாலாலங்கிருத வரகிருத வீணா புஸ்தக வரமணிமாலாலங்கிருத சரி ம பத ப ம பத ச பத ச நி த ப ம ரி ச நி சரி ப ம த ப ம பத ச பத ச நி த ப ம ரி ச நி சரி ம பத சரி ம ரி ச நி த ப ம ரி ச ரி ச ச நி த ச ர ஸ்வதி நமோஸ்துதே சாரதே வித்யாப்ரதே சரஸ்வதி நமோஸ்துதே. நரஹரிசுத விதிலாலித நரஹரிசுத விதிலாலித நவமணியுத கம்புகளே நரஹரிசுத விதிலாலித நவமணியுக கம்புகளே சுரசேவித பதயுகளே.
சுரசேவித பதயுகளே சுரசேவித பதயுகளே சுதாகார சமதவளே சுரசேவித பதயுகளே சுதாகார சமதவளே சரி ம பத ப ம பத பத ச நி த ப ம ரி ச நி த ச ச ரி ம பத த ப ம பத பத ச நி த ப ம ரி ச நி த ச ரி ப ப த ப ம பத ச பத ச நி த ப ம ரி ச நி ச ரி ம பத ச ரி ம ரி ச நி த ப ம ரி ச ரி ச ச நி ச ரி ம பத ச ரி ம ரி ச நி த ப ம ரி ச ரி ச ச நி த ச ர ஸ்வதி நமோஸ்துதே சாரதே வித்யாப்ரதே சரஸ்வதி சரஸ்வதி நமோஸ்துதே. ஏ
சூப்பர் ஹரி, ரொம்ப அருமையா இருந்தது ஹரி. ரொம்ப நல்லா பாடினீங்க. ஆஹ் சரஸ்வதியோட கடாட்சம் கண்டிப்பா எங்க எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு நீங்க ரொம்ப உதவியா இருந்திருக்கீங்க உங்களுடைய குரலின் மூலமாக. ஆஹ் நீங்க பேசிக்காவே நீங்க வந்து மியூசிக் தான் உங்க ப்ரொஃபஷனா இல்ல?
அதை சொன்னாக்கா எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஏன்னா நிஜமாக சொல்லணும்னாக்கா என்னோட ப்ரொஃபஷன் மியூசிக் இல்லை. I am not a professional singer.
Okay,
என்னுடைய வரம் சொன்னாக்கா I am born musically, அவ்வளோதான்.
musically
அதுதான் எனக்கு கிடைச்ச வரம்.
okay,
but என்னோட ஒர்க்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா I am I am working in I T sector.
I T professional. But இருந்தாலும் வந்து நீங்க இன்னைக்கு வந்து ஒரு உதாரணமாக இருந்திருக்கீங்க. மற்ற துறைகள்ல இருந்தா கூட நம்ம நேசிக்கிற துறையை கொஞ்சம் அப்பப்ப நம்ம வந்து இன்னும் அதிகமா நேசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா வந்து திருப்பி அந்த துறை நம்மளை நேசிக்க ஆரம்பிக்குங்கிறதுக்கு நீங்க ரொம்ப அழகா இன்னைக்கு ஒரு உதாரணத்தை காமிச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சரஸ்வதி ராகம் ரொம்ப இனிமையா இருந்தது, ரொம்ப ஒரு மாதிரி பிளசண்டா இருந்தது கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ இந்த எட்டாவது நாள் நவராத்திரியில நீங்க வந்து இந்த பாடலை பாடி சிறப்பிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம் திருவருள் டிவி சேனல் சார்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக திருவருள் டிவி சேனலுக்கு என்னை இன்வைட் பண்ணி இந்த லெவலுக்கு கொண்டு வந்ததுக்கு அகைன் எப்படி பாடினேங்கிறது எனக்கு தெரியாது, அதெல்லாம் ஆண்டவனோட இது இதில் தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த திருவருள் டிவிக்கும் உங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் ரொம்ப அழகா இன்றைய நிகழ்வு வந்து அரங்கேறி இருக்கு. இந்த எட்டாம் திருநாளை தொடர்ந்து ஒன்பதாவது திருநாள் மறுபடியும் சரஸ்வதி பத்தின அழகான ஒரு பாடல் தான் நம்ம வந்து கேட்டு இணைஞ்சிருக்க போறோம். மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினர் நம்மளோட வந்து இணைஞ்சிருக்க போறாங்க. ஆனா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க நாளைய எபிசோட்ல என்ன சந்திக்கணும். அதுக்கு முன்னாடி திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sujitha. நன்றி.